ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று ஐந்தாவது சங்கீதம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ராஜா ஆள் அனுப்பி அவனைக் கட்டவிழ்க்கச்சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலைபண்ணினான்.
யோசேப்பை குறித்து இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எகிப்தின் சிறையிலிருந்து அவர் விடுதலை ஆகிறதற்கு முந்தைய காலங்களை பின்னிட்டு பார்த்தால் மிக கடினமான பாதையில் யோசேப்பினுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அவருடைய சொந்த சகோதரர்கள் சூழ்ச்சி செய்து அவரை குழியில் தள்ளிவிட்டார்கள். இறுதியாக அவரை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றுவிட்டார்கள். சொந்த சகோதரர்களால் விற்கப்பட்டு அடிமையாக மாறிவிட்ட யோசேப்பு எகிப்து தேசத்திலே கொண்டு போகப்பட்டு அங்கே போத்திபார் என்கிற அரசு அதிகாரியினிடத்திலே விற்கப்பட்டார். அங்கே அவன் அடிமை வேலை செய்து கொண்டிருந்த நாட்களிலும் உண்மையுள்ளவனாய் கர்த்தருக்கு பயந்தவனாக இருந்தான். அங்கே அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவனுக்கு சற்று உயர்வு கிடைத்தது. ஆனாலும் மீண்டும் ஒரு பாவ சூழ்ச்சியிலே யோசேப்பு அகப்படுத்தப்பட்டு அநியாயமாக சிறையிலும் அடைக்கப்பட்டார். இந்த காலங்களிலெல்லாம் யோசேப்பு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாகவும் நல்ல தேவ தரிசனமும் வெளிப்பாடும் உள்ள மனுஷனாகவும் காணப்பட்டார். இந்த சூழ்நிலைகள் வழியாக அவர் நடத்தப்படுகிறதற்கு எந்த தவறும் அவர் செய்திருக்கவும் இல்லை. ஆனால் விரும்பாததும் எதிர்பார்க்காததும் நினைத்து கூட பார்க்காததுமான எல்லாவித கஷ்டங்களையும் அவர் அனுபவிக்க வேண்டியது வந்தது. யோசேப்பு எவ்வளவோ ஜெபித்திருப்பார், கர்த்தருடைய இரக்கங்களுக்காக அழுதிருப்பார், மன்றாடி இருப்பார், கெஞ்சி இருப்பார். ஆனாலும் எந்த வித்தியாசத்தையும் அவரால் காண முடியவில்லை. இப்படி உடைந்து நொறுங்கி போன அவருடைய வாழ்க்கையில் திடீரென்று ஒரு நாள் ராஜாவினிடத்திலிருந்து ஆட்கள் வந்து அவனை கட்டவிழ்த்து சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். தேவன் அவரை உயர்த்தினார். உங்கள் வாழ்க்கையிலேயும் அநியாயமாய் உபத்திரவப்படுத்தப்படுதல், சொந்த உறவுகளுக்குள்ளேயே பகைக்கப்படுதல், விரோதிக்கப்படுதல், ஒருவேளை அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி நிற்கின்ற நிலைமைகள் கூட வந்திருக்கலாம். வேலை செய்த இடத்தில் மனிதர்களுடைய சூழ்ச்சியும் பாவத்தின் சூழ்ச்சியும் ஒருவேளை உங்களை நிலை குலைய செய்து உடைந்து போக செய்திருக்கலாம். ஆனாலும் யோசேப்பை விடுதலையாக்கி உயர்த்தி மேன்மைப்படுத்தின கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். உங்களுடைய பின்வரும் காலங்களை மிகவும் மேன்மையாக வைப்பதற்காகத்தான் இந்த கடினமான பாதை வழியாய் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறதற்காக உருவாக்கி எடுக்கும்படி நடத்தியிருக்கிறார். கடந்த காலங்களில் அனுபவித்த வேதனையின் மத்தியில் காரியம் புரியாததாக இருந்திருக்கலாம். நாட்கள் வரும், தேவனுடைய செயலின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் சந்தோஷத்தோடு நன்மைகளை அனுபவிக்கவும் ஆண்டவர் உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் அநியாயமாய் உபத்திரவப்படுத்தப்படுவதும் துன்பங்களை அனுபவிக்கிறதும் வலுக்கட்டாயமாக தீங்குகளுக்கு உட்படுத்தப்படுகிறதுமான காரியங்களின் மறைபொருள் எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர். சீக்கிரத்திலே கட்டவிழ்க்குதலையும் விடுதலையையும் மேன்மையும் கொடுக்க போகிறீர் என்று இந்த வசனத்தின் மூலமாய் எங்கள் உள்ளங்களோடு பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வைத்திருக்கின்ற மகிமையான விடுதலையின் நாளுக்கு எதிர்பார்த்து ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.